ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்று முதல் நாம் சச்சரித பாராயணம் செய்ய போகிறோம். அதனால் ஒவ்வொரு வாரம் திங்கள் அன்று இந்த சச்சரித பாராயணமானது வெளியிடப்பட உள்ளது. அனைவரும் இதை கேளுங்கள், கேட்டு பயனடைங்கள். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம சச்சரிதம் முதல் அத்தியாயத்தோட சுருக்கங்கள் பார்க்கலாம். ஒரு பண்டைய மற்றும் மிதிக்கப்படும் வழக்கத்தின்படி, அதாவது ஒரு பண்டைய காலத்தில் ஒருத்தவங்க விதிக்கிறாங்கன்னா அதை மதிக்கணும், மிதிக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் ஹேமத் பந்த் சாய் சச்சரிதத்தை பல்வேறு வணக்கங்களுடன் தொடங்குகிறார். விஷ்ணு, பிரம்மா, சிவன், சரிங்களா, மூணுத்தையும் சொல்கிறாங்க. முதலில் அவர் எல்லா தடைகளையும் நீக்கி வேலை வெற்றி பெற விநாயகர் கடவுளை வணங்கி பிரார்த்தனை செய்கிறார். மேலும் ஸ்ரீ சாய் தான் விநாயகர் கடவுள் என்று கூறுகிறார். அவர், அதாவது ஹேமத் பந்த்ன்றவர் முதல்ல கடவுளை வணங்குறாரு. அதை யாரை வணங்குறாருன்னா விநாயகரை வணங்குகிறாரு. விநாயகர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாபான்னு சொல்லி அவர் ஃபஸ்ட்டு அவரை வணங்குறாங்க. ரெண்டாவது, சரஸ்வதி தேவியிடம் அவரை இந்த படைப்பை எழுத தூண்டுவதற்காக ஸ்ரீ சாய் இந்த தேவியுடன் ஒன்றானவர் என்று அவரே தன்னுடைய வாழ்க்கையை பாடுகிறார் என்றும் கூறுகிறார். முறையே படைக்கும், காக்கும் மற்றும் அழைக்கும் தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோருக்கு ஸ்ரீ சாய்நாத் அவர்களுடன் ஒன்று என்று கூறுகிறார். அதாவது நான் சொன்னேன் முன்னாடி பிரம்மா, விஷ்ணு, சிவன்லாம் ஒன்றுன்னு, அதை தான் இதில் சொல்கிறாங்க. மேலும் சிறந்த ஆசிரியராக சாயி உலக இருப்பு நிதியை கடந்து நம்மை அழைத்து செல்வார். ராமரால் கடலிலிருந்து மீட்கப்பட்ட கொங்கண நிலத்தில் தன்னை வெளிப்படுத்திய தனது காவல் தெய்வமான நாராயண ஆதிநாதருக்கும் குடும்பத்தின் ஆதி புருஷனுக்கும் அசல் ஆண் மூதாதையர். பிறகு பாரத்வாஜா முனி யாருடைய குலத்தில் பிறந்தாரோ, மேலும் பல்வேறு துறவிகளான யாக்ஞவல்க்ய, பிருகு, பரசார, நாரதர், வேதவியாசர், சனக், சனந்தன், சனத்குமார், சுக சௌனக், விஸ்வாமித்ர, வசிஷ்ட, வால்மீகி, வாமதேவர், ஜைனமி, வைசவம்பாயனர் போன்ற தற்கால நவயோகிதரான போன்றோருக்கும் ஞானதேவ், சோபன், முக்தாபாய், ஜனார்த்தன், ஏகநாத், நாம்தேவ், துக்காராம், கன்ஹா மற்றும் நர்ஹரி. அவரது தாத்தா சதாசிவ், தந்தை குருநாத் குழந்தை பருவத்திலேயே காலமான அவரது தாயார், அவரை வளர்த்த அவரது தந்தை வழி அத்தை மற்றும் அவரது அன்பான மூத்த சகோதரர் ஆகியோருக்கு பின்னர் வாசகர்களிடமிருந்து அவர்களின் முழுமையான மற்றும் பிரிக்கப்பட்ட கவனத்தை அவரது படைப்புகளுக்கு கொடுக்குமாறு பிரார்த்தனை செய்கிறேன். இறுதியாக அவரது குரு ஸ்ரீ சாய்நாதருக்கு ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரமான அவரையே அவரது ஒரு அடைக்கலம் பிரம்மம் என்பது உண்மை என்றும் உலகம் ஒரு மாயையை என்றும் அவருக்கு உணர்த்தப்படுகிறார். பராசரர், வியாசர் மற்றும் சாண்டில்யர் ஆகியோரின் படி பல்வேறு பக்தி முறைகளை சுருக்கமாக விவரித்த பிறகு ஆசிரியர் பின்வரும் கதையை சொல்கிறார். 1910ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு நாள் காலையில் நான் சாய்பாபாவின் தரிசனத்தை பெற ஷீரடியில் உள்ள மசூதிக்கு சென்றபோது பின்வரும் நிகழ்ந்த அதிசயங்களை நான் கண்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோதுமை அரைக்கும் இந்த சம்பவத்திற்கு ஒரு ஷிரடி மக்கள் கொடுத்த அர்த்தத்தை தவிர ஒரு தத்துவ வார்த்தை முக்கியம் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். சாய்பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டுகள் வாழ்ந்தார். இந்த நீண்ட காலகட்டத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அரைக்கும் தொழிலை செய்தார். கோதுமை மட்டுமல்ல, ஆனால் அவரது எண்ணற்ற பக்தர்களின் பாவங்கள், மனம் மற்றும் உடல் ரீதியான துன்பங்கள் மற்றும் துயரங்களை அவரது ஆலையின் இரண்டு கற்கள் கர்மா, பக்தி ஆகியவற்றை கொண்டிருந்தன. முந்தையது கீழ் மற்றும் பிந்தையது மேல். பாபா ஆலையை வேலை செய்த கைப்பிடி ஞானம் நமது அனைத்து தூண்டுதல்கள், ஆசைகள், பாவங்கள் மற்றும் நான்கு குணங்களான சத்வ, ரஜ, தம மற்றும் அகங்காரம் ஆகியவற்றை அரைக்கும் முன்செயல் இல்லாவிட்டால் அறிவு அல்லது சுய உணர்தல் சாத்தியமில்லை என்ற உறுதியான நம்பிக்கை இது. இது மிகவும் நுட்பமானது என்பது விடுபடுவது மிகவும் கடினம். இது எனக்கு இதே போன்ற ஒரு கதையை நினைவூட்டுகிறது. கபீர் ஒரு பெண் சோளத்தை அரைப்பதை பார்த்து தனது ஒரு நிபந்தனம் இல்லை. இது உலக இருப்பு சக்தியில் நசுக்கப்படும் வேதனையை அந்த ஆலையில் உள்ள சோளத்தைப் போல உணர்கிறான். அதனால் நான் அழுகிறேன் என்று கூறினார். ஓம் சாய்ராம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சாய்ராம்.